வணக்கம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றும் ஒரு இன்றைய நாளோடு நமது பார்வையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. கடந்த தினங்களைப் போலவே இன்றைய தினமும் நேற்றைய தினம் இடம்பெற்ற முக்கிய செய்தி தொடர்பிலான அவதானத்தை செலுத்தப் போகிறோம். பத்திரிகைகளிலே எவ்வாறான செய்திகள் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது, அதே போன்று இன்றைய தினம் எவ்வாறான செய்திகள் வெளியாக கூடும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது என்று உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பிலே இன்றைய தினம் நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிறோம். அந்த வகையிலே நாங்கள் ஆரம்பத்திலே வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, பிரதமர் ரணில் பெரும் தவறளித்து விட்டார், கூட்டொப்பந்தம் தொடர்பிலே அமைச்சர் மனோ கணேசன் விசனம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மலையக மக்களின் பிரச்சனை சமூக பொருளாதார பிரச்சனையாக மாறிவிட்டது. கூட்டு ஒப்பந்தம் நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதே தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய நிலைப்பாடாகும். நாடு முழுவதும் கூட்டு ஒப்பந்தத்திற்கு எதிராக போராட்டங்கள் இடம்பெறுகின்றன. நாங்கள் அரசாங்கத்தின் பங்காளி கட்சியாக இருக்கும்போது எங்களிடம் ஆலோசிக்காமல் கலந்தாலோசிக்காமல் கூட்டு ஒப்பந்தத்தின் கூட்டு களவாணிகளை அழைத்து வந்து கையிலாக கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்திய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் செயற்பாடு மாபெரும் தவறாகும் என தேசிய ஒருமைப்பாடு அரச கருமொழிகள் அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது கூட்டு ஒப்பந்தம் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டு ஒப்பந்தத்திலே ஆறுமுகந்தனமா தலைமையிலான அணியினர் ஒப்பந்தமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று மூன்று அணிகள் ஒப்பந்தமிட வேண்டிய நிலையிலே இரண்டு தொழிற்சங்கங்கள் மாத்திரமே அந்த ஒப்பந்தத்தில் கூட்டு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டு இருக்கிறார்கள். தற்பொழுது அது செல்லுபடியாகாது. மூவருமே அந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டால் மாத்திரமே அந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும் என்கின்ற ஒரு தகவல் வெளியாக இருக்கிற நிலையிலே தற்பொழுது கூட்டு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, கூட்டு ஒப்பந்தத்தை நிராகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையினை தமிழ் முற்போக்கு கூட்டணி விடுத்திருக்கிறது. குறிப்பாக தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன், அமைச்சர் மனோ கணேசன் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார். அமைச்சர் மனோ கணேசன் இது தொடர்பிலே கடும் அதிருப்தி வெளியிட்டிருக்கிறார். அதாவது கூட்டு களவாணிகள் அலரி மாளிகையிலே இந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட அனுமதி அளித்தது முதல் தவறு. அடுத்த தவறு அது அந்த நிகழ்விலே பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொண்டது மிகப்பெரிய தவறு. ஆகவே இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற ஒரு அதிருப்தி நிலையை அமைச்சர் மனோ கணேசன் வெளியிட்டிருக்கிறார். எதிர்வரும் முதலாம் தேதி அமைச்சர் மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி பிரதமர் ரணில் விக்ரமசிங்கை சந்தித்தது தொடர்பிலே அதிருப்தி வெளியிட இருப்பதாகவும், இதன்போது கூட்டொப்பந்தத்தை நிராகரிக்காவிட்டால் அது தொடர்பிலான கூட்டொப்பந்தம் வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்படுமாக இருந்தால் தாங்கள் அரசாங்கத்திற்கு வழங்கி வருகிற ஆதரவை மீள பெற்றுக்கொள்ள நேரிடும் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை ரணில் விக்ரமசிங்கவிற்கு மனோ கணேசன் அணியினர் விடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதுவரையிலே இது தொடர்பிலான உத்தியோகபூர்வ அறிவித்தல்கள் எவையும் இதுவரையில் வெளியிடவில்லை. அண்மை காலமாகவே மனோ கணேசனிற்கும் மனோ கணேசன் தலைமையிலான அணியினருக்கும் அதே போன்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான முருகல் நிலை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நாட்டிலே குழப்ப நிலை ஏற்பட்ட போது இவர்களோடு மிக நெருக்கமாக இருந்த ரணில் அதன் பின்னர் இவர்களை சந்தித்து பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தராமல் அவர்களோடு சந்தித்து பேசாமல் அவர்களை தட்டி கழிப்பதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ் முற்போக்கு கூட்டணியை சேர்ந்த அமைச்சரவை அந்தஸ்து இல்லாத சிறப்பு அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற அமைச்சர் தொடர்பிலான எந்த ஒரு பொறுப்பும் இதுவரையிலே அமைச்சர் பொறுப்பு தொடர்பிலான வர்த்தமானி அறிவித்தல் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. அதே போன்று அவருக்கான நிரந்தர கட்டணம் ஒன்று இதுவரையிலே இல்லை என்கின்ற பல குழப்ப நிலைக்கு மத்தியிலே தற்பொழுது பிரதமர் அந்த நிகழ்வில், அதாவது கூட்டொப்பந்தம் கைச்சாத்திடுகிற நிகழ்விலே பங்கேற்றுள்ளமை தொடர்பிலே கடும் அதிருப்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது அமெரிக்க குடியுரிமை நீக்கும் நடவடிக்கை ஆரம்பம், தமிழ் மக்கள் எனக்கு ஆதரவு வழங்க வேண்டும், கௌரவமாக வாழும் சூழ்நிலை ஏற்படுத்துவேன், கோத்தா அறிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் நோக்கில் எமது அமெரிக்க குடியுரிமையை நீக்கிக் கொள்வதற்கான நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கிறேன். அதற்கான ஆவணங்களை தயார்படுத்தி வருகிறேன். விரைவிலே எனது அமெரிக்க குடியுரிமை நீக்கப்படும் என முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே மஹிந்த தரப்பிலே ஜனாதிபதி வேட்பாளராக தாம் போட்டியிட தயாராகிவிட்டதாகவும் கோட்டாபய ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். அதாவது தற்பொழுது பலராலும் முன்வைக்கப்படுகிற விமர்சனமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவிலே மஹிந்த, அதாவது ராஜபக்சேக்களுக்கு இடையிலே குழப்ப நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான உறவிலே விரிசல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் பிளவுபட்டிருக்கிறார்கள் என்கின்ற வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மஹிந்தனுடைய இறுதி புதல்வர், அதாவது கடைசி புதல்வருடைய திருமண நிகழ்விலே இந்த முருகல் நிலை காரணமாக பசில் ராஜபக்ச பங்கேற்கவில்லை என கூறப்பட்ட நிலையிலே அவர் அந்த நிகழ்வில், திருமண நிகழ்வில் பங்கேற்றமை தொடர்பிலான புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த நிலையிலே தான் தற்பொழுது அந்த குழப்ப நிலைக்கு மத்தியிலே தாம் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க தயார் என்கின்ற ஒரு அறிவித்தலை நேரடியாகவே கோட்டாபய ராஜபக்ச வெளியிட்டிருக்கிறார். அவர் இதன்போது தமிழ் மக்களினுடைய ஆதரவையும் எதிர்பார்த்திருக்கிறார். அதாவது தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு ஒன்று பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பது தன்னுடைய எதிர்பார்ப்பு, தன்னுடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கிறது என்கின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த விடயத்தினை தற்போது அரசியல் ஆர்வலர்கள் அல்லது அரசியல் விமர்சகர்கள் இவ்வாறாக நோக்குகிறார். அதாவது இப்போதைய ஜனாதிபதியாக இருக்கிற மைத்ரிபால சிறிசேனவும் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகிற பொழுது தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கிலே இவ்வாறான தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்தார். அவரே இவ்வாறு மாறுகிற பொழுது யுத்த குற்றவாளியாக பார்க்கப்படுகிற கோட்டாபய ராஜபக்ச எவ்வாறு தமிழ் மக்களுக்கான உரிமைகளை வழங்கப் போகிறார் என்கின்ற ஒரு கருத்து கூட முன்வைக்கப்பட்டு வருகிறது.
எனினும் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட வேண்டுமாக இருந்தால் அவர் நிச்சயமாக அமெரிக்க குடியுரிமையை நீக்க வேண்டும். ஏனெனில் அவர் தற்பொழுது அமெரிக்க குடியுரிமை கொண்ட ஒருவராக காணப்படுகிறார். தற்பொழுது அமெரிக்க குடியுரிமையை நீக்குவதற்குரிய செயற்பாடுகளில் அவர் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, ஜூன் மாதத்திற்குள் மாகாண சபை தேர்தல், ஜனாதிபதி அமைச்சரவைக்கு யோசனை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது தொடர்ச்சியாக மாகாண சபை தேர்தல்கள் பிற்போடப்பட்டு வருகிறது. 9 மாகாண சபைகளிலே 6 மாகாண சபைகளுடைய ஆட்சி காலங்கள் நிறைவடைந்திருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுடைய ஆட்சி காலங்கள் நிறைவடைந்திருக்கிறது. 3 மாகாண சபைகளுடைய ஆட்சி காலம் இன்னும் 6 அல்லது 7 மாதங்கள் நிறைவடைய உள்ள நிலையிலே ஜூன் மாதத்திற்குள் 9 மாகாண சபைகளுக்குமான தேர்தலை நடத்துவது தொடர்பிலே ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதாவது மே மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் 9 மாகாண சபைகளுக்குமான தேர்தலை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு யோசனையை ஜனாதிபதி நேற்றைய தினம் அமைச்சரவையிலே முன்வைத்திருப்பதாகவும் அதற்கு அமைச்சரவையினுடைய அனுமதி கிடைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பிலான உத்தியோகபூர்வமான அறிவித்தல்கள் இன்றைய தினம் இடம்பெறப் போகிற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கிற வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பிலான செய்திகளுக்கு நீங்கள் www.athavannews.com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சி, அதாவது ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தலே தற்பொழுது நாட்டிற்கு அவசியம் என சிவில் சமூகத்தினர், அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணி வலியுறுத்தி வருகிற நிலையிலே ஜனாதிபதி, அதே போன்று முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்ச அணியினர் இல்லை, முதலிலே மாகாண சபை தேர்தல் தான் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வலியுறுத்தலை விடுத்து வருகிற நிலையிலே தான் ஜனாதிபதியினாலே இந்த ஜோசனின் அமைச்சரவையிலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்ற நேரத்திலே நாம் மற்றொரு விடயத்தை கூற வேண்டும். எதிர்வரும் நவம்பர் மாதத்திற்கு முன்னர் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படாவிட்டால் தாம் தம்முடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் மஹிந்த தேசப்பிரிய எச்சரிக்கை ஒன்றை பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. எனினும் இது தொடர்பிலே நேற்றைய தினம் மஹிந்த அணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டார். அதாவது அவர் பதவி விலகுவதனால் நாட்டிலே எதுவும் நடக்கப் போவதில்லை, மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. எனினும் ஐக்கிய தேசிய கட்சியினர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியினர் தேர்தலை கண்டு அஞ்சுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகளை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, கூட்டொப்பந்தத்திற்கு எதிர்ப்பு, வித்தியாசமான முறையிலே கொழும்பிலே போராட்டம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது கடந்த திங்கட்கிழமை புதிய கூட்டொப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிற நிலையிலே, அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை சம்பளமாக 700 ரூபாய் வழங்கப்படுகின்ற கூட்டொப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. தோட்ட தொழிலாளர்கள் தங்களுக்கு 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். எனினும் தற்பொழுது கடந்த திங்கட்கிழமை அலரி மாளிகையிலே வைத்து 700 ரூபாயை அடிப்படை சம்பளமாக வழங்குகிற புதிய கூட்டொப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் மலையக இளைஞர்கள் கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்ட வடிவேல் சுரேஷ், அதேபோது ஆறுமுகம் தொண்டமான் ஆகியோருடைய பெயர்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துவது போல மாலைகள் அணிவிக்கப்பட்டு அவர்கள் படையல்கள் அவர்களுக்கு, அதாவது இறந்தவர்களுக்கு படையல்கள் சமர்ப்பிக்கின்றது போன்ற புகைப்படங்களை நேற்றைய தினம் அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இது தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் தோட்ட தொழிலாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனினும் கடந்த திங்கட்கிழமை ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டதன் பின்னர் ஆறுமுகம் தொண்டமான் ஊடகவியலாளர் மத்தியிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதாவது ஊடகவியலாளர்களுக்கும் ஆறுமுகம் தொண்டமானுக்கும் இடையிலே வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக ஆறுமுகம் தொண்டமானுடைய அந்த ஒப்பந்தத்திற்கு எதிராக பலரும் பல கேள்விகளை வெளியிட்டார். அதாவது நீங்கள் 1000 ரூபாய் பெற்றுக் கொடுப்பேன் என அண்மையிலே நாடாளுமன்றத்திலே தெரிவித்தீர்கள். இதற்கு முன்னர் தொண்டமான் குடும்பத்தினர் மலையக மக்களை ஏமாற்றியதில்லை, ஆகவே நிச்சயமாக 1000 ரூபாய் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என நீங்கள் வாக்குறுதி அளித்தீர்கள், எனினும் அது நிறைவேற்றவில்லை என அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இதன் போது அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையிலே, அதாவது ஊடகவியலாளர்களுக்கும் ஆறுமுகம் தொண்டமானுக்கும் இடையிலே வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தது என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, நீதியை நிலைநாட்டுங்கள், போலீஸ் ஆணைக்குழுவிடம் 8 ஊடக அமைப்புகள் கூட்டாக கோரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது ஊடகவியலாளர்கள் படுகொலை கடத்தி காணாமலாக்கப்பட்டமை, தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் அரசியல் அழுத்தம் காரணமாக முடங்கியுள்ளன. ஊடகவியலாளர்களுக்கு எதிராக வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளதாக தெரிவித்து நேற்றைய தினம் 8 ஊடக அமைப்புகள் கூட்டாக ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அந்த எதிர்ப்பு நடவடிக்கையை தொடர்ந்து போலீஸ் ஆணைக்குழுவினுடைய தலைவரை இந்த 8 ஊடக அமைப்புகளும் சந்தித்திருந்தார்கள். இதன்போது மகஜர் ஒன்றினை கையளித்திருந்தார்கள். அதாவது ஊடகவியலாளர்களுக்கான படுகொலைகள், அவர்கள் தாக்கப்பட்டமை, அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலே போலீசார் உரிய விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை. ஏன் அரசியல்வாதிகளுக்கு இதில் தொடர்பு இருக்கிறது என்கின்ற அச்சம் காரணமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை? ஏன் அவ்வாறான விசாரணைகளை முன்னெடுப்பதிலே போலீசார் அசமந்த போக்கோடு செயல்படுகிறார்கள் என்கின்ற பல்வேறான கேள்விகளை நேற்றைய தினம் 8 ஊடக அமைப்புகள் கூட்டாக முன்வைத்திருந்தன. எனினும் இது தொடர்பிலே போலீஸ், அதாவது பிரதி போலீஸ் மா அதிபரோடு அல்லது போலீஸ் மா அதிபரோடு பேசிவிட்டு தாம் இந்த 8 ஊடக அமைப்புகளினுடைய பிரதிநிதிகளை சந்திப்பதாக நேற்றைய தினம் போலீஸ் ஆணைக்குழுவினுடைய தலைவர் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார் என்பது மிக முக்கியம். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை நாங்கள் இங்கே பார்க்கிற பொழுது, மஹிந்த தேசப்பிரிய பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் நீதிமன்றம் செல்வோம், லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய பதவி விலக வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு பொதுஜன முன்னணி நீதிமன்றத்தை நாட உள்ளதாக நேற்றைய தினம் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்திருக்கிறார்.
அதாவது எதிர்வரும் நவம்பர் மாதத்திற்கு முன்னர் ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும், அதாவது மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் தாம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய போவதாக மஹிந்த தேசப்பிரிய தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கிற நிலையிலே தான் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன அவருடைய கருத்தை வரவேற்று நீங்கள் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை, இதற்கு நான் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் அதாவது முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இது தொடர்பிலே நீதிமன்றத்திலே வழக்கொன்றை தாக்கல் செய்ய உள்ளதாக அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, மணல் அகழ்வில் ஈடுபட்டவர்களை கடற்படையினர் கைது செய்ய முயற்சி, நீரில் மூழ்கி இருவரை காணவில்லை, ஆர்ப்பாட்டத்திலே 12 பேருக்கு காயம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. கிண்ணியா கந்தல்காடு வலிம்பங்கடை பகுதியிலே சட்டவிரோத மண் அகழ்வில் ஈடுபட்டவர்களை கடற்படையினர் கைது செய்ய முற்பட்ட போது இளைஞர்கள் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் கடற்படையினருக்கும் இடையிலே மோதல் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கடற்படையினர் மீது ஆர்ப்பாட்டக்காரர்கள் கற்களினால் தாக்கி அவர்களை காயப்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக அங்கே பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இதற்கான காணொலி செய்திகள் www.athavannews.com என்கின்ற இணையதளத்திலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே நீங்கள் பிரவேசிப்பதன் மூலம் இது தொடர்பிலான செய்திகளை அறிந்து கொள்ள முடியும். அதே போன்று தற்பொழுது கூட திருகோணமலையிலே விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் எவ்வாறான அசம்பாவிதங்களும் இடம்பெற்று விடக்கூடாது என்கின்ற நோக்கத்தோடு விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு அங்கே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, ஞானசார தேரரின் பணியை தொடர ஜனாதிபதி அனுமதிக்க வேண்டும், பொதுபல சேனா சிங்கள ராவண பலய கூட்டாக கோரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலே கைது செய்யப்பட்டு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிற பொதுபல சேனாவினுடைய பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை பலரால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. புத்த சாசன அமைச்சு கூட இது தொடர்பிலான கோரிக்கையினை ஜனாதிபதியை முன்வைத்திருக்கிறது அல்லது பரிந்துரையினை முன்வைத்திருக்கிறது. எனினும் அதற்கு ஊடகவியலாளர் பிரகீத் எக்னேகொடவின் மனைவி சந்தியா கடும் எதிர்ப்பினை வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு எந்த அடிப்படையிலே நீங்கள் பொது மன்னிப்பை வழங்குவீர்கள் என்ற ஒரு கோரிக்கை, ஒரு கேள்வி எழுப்பி ஜனாதிபதி கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த நிலையிலே தான் ஞானசார தேரர் தன்னுடைய பணியை தொடர்வதற்கு அவரை பொது மன்னிப்பின் கீழே ஜனாதிபதி விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பொதுபல சேனா சிங்கள ராவய ராவண பலய என்பன கூட்டாக முன்வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது ஜனாதிபதி பொதுபல சேனாவினுடைய ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குவாராக இருந்தால் அது நீதிமன்றத்தினுடைய செயற்பாடுகளை அவமதிக்கிற வகையில் இடம்பெறும் என்கின்ற அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுது. அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்பிலே தான் அவருக்கு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீதிமன்றத்தை அவமதித்த அவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குவாராக இருந்தால் இது இலங்கையுடைய நீதித்துறையை கேள்விக்குறியாக்குகிற ஒரு சம்பவமாக பதிவாகும் என அரசியல் விமர்சகர்கள் பலரும் குறிப்பிட்டு வருகிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக பார்க்க வேண்டியது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு, கடலில் பாய்ந்த இருவரை காணவில்லை, கினியாவிலே பெரும் பதற்றம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையில் வெளியான செய்தியிலே அதிக அளவில் அவதானம் செலுத்திவிட்டோம். ஆகவே மற்றொரு செய்தியை நாங்கள் இங்கே பார்ப்போமாக இருந்தால், பிப்ரவரியில் பால்மாவிற்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படலாம் என்கின்ற ஒரு எச்சரிக்கையுடைய ஒரு செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. பால்மா இறக்குமதி நிறுவனங்களினால் இறக்குமதி செய்யப்பட்ட 50 வரையான பால்மா கொள்கலன்கள் கொழும்பு துறைமுகத்திலிருந்து வெளியே எடுக்கப்படாது அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்டிலே பால்மாவிற்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. பால்மா விலையினை அதிகரிப்பதற்கு இடமளிக்காமையினால் அவற்றை துறைமுகத்திலிருந்து வெளியே எடுக்காதிருப்பதற்கு பால்மா நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பிப்ரவரியிலே பால்மாவிற்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, ரணில் மைத்திரி மீண்டும் இணைய விடக்கூடாது, அதற்கு முன் மஹிந்த மைத்திரி கூட்டணி அவசியம், விமல் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. புதிய அரசியலமைப்பிற்கு 3-2 பெரும்பான்மை இன்மையால் மீண்டும் தேசிய அரசாங்கத்தை அமைத்து 3-2 பெரும்பான்மை பெற்றுக் கொள்வதற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் ஜனாதிபதி இணைந்து செயற்படுவதற்காக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு தூது விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ள விமல் வீரவன்ச, 3-2 பெரும்பான்மை கிடைத்துவிட்டால் நாட்டை பிரிக்கும் அரசியலமைப்பு உருவாகிவிடும். ஆகவே ரணில் மைத்திரி மீண்டும் இணையக்கூடாது, அதற்கு முன்னர் மைத்திரி மஹிந்த கூட்டணி அவசியம் என்கின்ற ஒரு வலியுறுத்தலை அவர் விடுத்திருக்கிறார். தொடர்ந்து மற்றொரு செய்தியை பார்ப்போமாக இருந்தால், கூட்ட ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு, சுதந்திர தினத்திலே கருப்பு தினம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது கூட்ட ஒப்பந்தம் கைச்சாதிடப்பட்டிருக்கிறது 700 ரூபாய்க்கு, இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என அறிவித்திருக்கிற மலையக மக்கள் அல்லது மலையக சிவில் சமூக அமைப்பினர் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அனுஷ்டிக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, வவுனியாவிலே சிங்கள கிராமத்தை தமிழ் கிராமத்தை சிங்களமயமாக்க தீவிர முயற்சி, தடுத்து நிறுத்துமாறு தமிழ் மக்கள் கோரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலதிக செய்திகளை நீங்கள் www.athavannews.com என்கிற இணையதளத்திற்குள் செல்வதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் இது தொடர்பான மேலதிக சிறிய தகவலை நான் உங்களுக்கு வழங்குவது இந்த இடத்தில் மிக பொருத்தமாக இருக்கும். வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கச்சல் சமணங்குளத்தையும் அதனை அண்டிய பகுதிகளையும் பௌத்தமயமாக்கி சபமல் கஸ்கட என பெயர் மாற்றி அங்கே சிங்கள குடியேற்றங்களை அமைப்பதற்குரிய முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி பார்க்கிற பொழுது பிப்ரவரி 15 ரணில் யாழ்ப்பாணம் பயணம் என்கின்ற செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி காங்கேசன்துறைக்கு செல்ல உள்ளதாக அமைச்சர் சாகல ரத்நாயக தெரிவித்திருக்கிறார். காங்கேசன்துறை துறைமுகத்தினுடைய அபிவிருத்தி வேலை திட்டங்களை துரிதப்படுத்துவதற்காகவே அவர் அங்கு செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. இது இன்றைய தினம் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையிலே பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக வடக்கிலே இருந்து வெளியாகி இருக்கிற மிக முக்கிய பத்திரிகை தொடர்பில் தற்போது அவதானத்தை செலுத்த போகிறோம். அந்த வகையிலே உதயன் பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக தமிழ் கிராமத்தை அழித்து சிங்களமயமாக்க முயற்சி, வவுனியா ஊற்றுப்புல மக்கள் குற்றச்சாட்டு, நடவடிக்கை எடுக்குமாறு அவசர கோரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் இதற்கு முன்னர் தினக்குரல் பத்திரிகை வெளியான செய்திகளை அவதானத்தை செலுத்தியிருந்தோம். இதற்கான மேலதிக தகவல்களை www.athavannews.com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது மக்களை பெருமளவிலே கலந்து கொள்ள விக்னேஸ்வரன் அழைப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களாலே வவுனியாவிலே மிகப்பெரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவிருக்கிறது. அந்த போராட்டத்திலே மக்கள் அனைவரையும் பெருமளவிலே கலந்து கொள்ளுமாறு வடமாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சர் சி விக்னேஸ்வரன் அழைப்பு விடுத்திருப்பதாக தான் தெரிவிக்கப்படுகிறது. இது இன்றைய வலம்புரி பத்திரிகை சுமந்து வந்த மிக முக்கிய செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக இன்றைய காலை கதிர் பத்திரிகை பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது அரசிலிருந்து விலக தயாராகும் தமிழ் முற்போக்கு கூட்டணி கூட்டொப்பந்தம் ரணில் முன்பாக கைச்சாத்தானதால் கடும் அதிருப்தி என்கின்ற செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இது தொடர்பிலும் நாங்கள் அதிக அளவில் அவதானம் செலுத்தி விட்டோம். ஆகவே தொடர்ச்சியாக கொழும்பிலிருந்து வெளியாகி இருக்கிற சகோதர மொழி நாளேடான லங்காதீவு பத்திரிகை பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது நேற்றைய தினம் கென்யாவிலே கடற்படையினருக்கும் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்டவருக்கும் இடையிலே ஏற்பட்ட அந்த மோதல் நிலை தொடர்பான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதிலே 12 கடற்படையினர் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான செய்திகளை நாங்கள் வீரகேசரி பத்திரிகையிலே அதிக அளவிலே அவதானம் செலுத்தி பார்த்து விட்டோம். தொடர்ந்து டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது மே 31ஆம் தேதிக்கு முன்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற யோசனை ஜனாதிபதியினாலே அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் நாங்கள் அதிக அவதானம் செலுத்திவிட்டோம். ஆகவே தொடர்ச்சியாக மலையக செய்திகளை பார்க்கிற பொழுது புதிய கூட்டொப்பந்தம் மீண்டும் தொழிலாளர்களை ஏமாற்றிவிட்டது, அமைச்சர் ராதாகிருஷ்ணன் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாகிறது. அதாவது ஜனாதிபதி முன்னிலையிலே இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட நிலையிலே தான் இந்த அதிருப்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலே தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய செயற்பாளர் தொடர்பிலே அதிக அளவிலே அவதானம் செலுத்திவிட்டோம். ஆகவே இன்றைய இந்திய செய்தி தொடர்பிலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் ஈழத்தமிழர்களுக்கு கவசமாக திகழ்ந்து எண்ணற்ற உதவிகளை செய்தவர் பெர்னாண்டஸ், வைகோ புகழாஞ்சலி என்கிற செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. ஈழத்தமிழர்களுக்கு ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் கவசமாக திகழ்ந்து எண்ணற்ற உதவிகளை செய்தார் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ புகழாஞ்சலி செலுத்தி இருக்கிறார். இத்தொடர்பில் அவர்களால் வெளியிடப்பட்ட அறிக்கையிலே தான் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. முன்னாள் மத்திய அமைச்சர் ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் காலமாகிருக்கிற நிலையிலே தான் அவர் இவ்வாறு புகழாஞ்சலி செலுத்துகிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய மிக முக்கிய உலக செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்தமாக இருந்தால் வெனிசுலா அரசாங்கத்திற்கு சொந்தமான எண்ணெய் கம்பெனிக்கு எதிராக அமெரிக்கா தடை விதிப்பு, சட்ட ரீதியில் போராடப் போவதாக வெனிசுலா அதிபர் சூளுரை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது தற்பொழுது வெனிசுலாவிலே ஜனாதிபதிக்கு எதிராக பல்வேறான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரையிலே சபாநாயகர் தான் தான் ஜனாதிபதி என தன்னை பிரகடனம் செய்திருக்கிறார். இதனை அமெரிக்கா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனினும் இது தொடர்பிலான குழப்ப நிலை தொடர்ச்சியாக நீடித்து வரும் நிலையிலே தான் ஜனாதிபதி இவ்வாறான ஒரு சூழலை விடுத்திருக்கிறார். இது தொடர்பான செய்திகளை கூட நீங்கள் www.athavannews.com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையுடைய இன்றைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்தை பார்ப்போமாக இருந்தால், சம்பளத்தை தீர்மானிக்கும் முறையிலே மாற்றம் தேவை என்கின்ற செய்தி இங்கே வீரகேசரி பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கமாக அமைந்திருக்கிறது. பெருந்தோட்டத்தொழிலாளர்களுடைய சம்பள உயர்வுக்கான கூட்டொப்பந்தம் பெரும் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே கைச்சாத்திடப்பட்டுள்ளது. 1000 ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்கப்பட வேண்டும் என நாடு தழுவிய ரீதியிலே கடந்த 3 காலத்திற்கு மேலாக போராட்டங்கள் இடம்பெற்று வந்தன. கூட்டொப்பந்தத்திலே கைச்சாத்திடும் தொழிற்சங்கங்களான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம், தோட்ட தொழிலாளர் தொழிற்சங்க கூட்டமைப்பு ஆகியன 1000 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என தொடர்ச்சியாக வலியுறுத்தி இருந்தன. எனினும் 700 ரூபாய்க்கு இந்த கூட்டொப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிற நிலையிலே தான் சம்பளத்தை தீர்மானிக்கும் முறையிலே மாற்றம் தேவை என்கின்ற ஒரு தலைப்பிலே இன்றைய வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் அவதானம் செலுத்தமாக இருந்தால், உரிய காலத்திலே தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு ஆசிரியர் தலையங்கத்திலே இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதில் செய்தி வெளியாகி இருக்கிறது. நாட்டிலுள்ள 9 மாகாண சபைகளில் 6 மாகாண சபையினுடைய ஆயுட்காலம் நிறைவடைந்து ஆயுட்காலம் கடந்துள்ள போதிலும் அவற்றுக்கான தேர்தல் நடத்தப்படவில்லை. இந்த நிலையிலே தான் உரிய காலத்திலே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு வலியுறுத்தலிலே இன்றைய செய்தி வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய கேலிச்சித்திரம் தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஒரு கதிரை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கதிரையிலே ஒரு கையை வைத்தவாறு மஹிந்த ராஜபக்ச நிற்கிறார். ரணிலுக்கும் சம்பந்தருக்கும் கதிரை ஆசை பாருங்கோ என அவர் கூறிக்கொண்டு எதிர்க்கட்சி தலைவர் கதிரையை பிடித்துக் கொண்டிருப்பது போலத்தான் இன்றைய கேலிச்சித்திரம் அமைந்திருக்கிறது. அதனை பார்த்த ஒரு சாதாரண குடிமகன் அதனை வியப்போடு பார்ப்பது போலத்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது ரணிலுக்கும் சம்பந்தனுக்கும் தான் கதிரை ஆசை இருக்கிறது, எனக்கு கதிரை ஆசையும் பதவி ஆசையும் இல்லை என அவர் அந்த கதிரையை பிடித்து வைத்துக் கொண்டே கூறுவது போலத்தான் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது. இவை அனைத்துமே நாங்கள் இன்றைய தினம் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. மேலதிக தகவல்களை www.athavannews.com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் இன்றைய தினம் இடம்பெறப் போகிற முக்கிய செய்திகள் தொடர்பிலே நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மீண்டும் மற்றொரு இன்றைய நாள் நமது பார்வையை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்னும் உங்கள் அன்பின் பெனி. வணக்கம் நேயர்களே.